ஓம் சாந்தி. இன்றைய முரளி 16/5/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய அன்பு ஒரு பாபாவிடம் உள்ளது. ஏனென்றால் உங்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. என்னுடைய பாபா என்று நீங்கள் அன்போடு சொல்கிறீர்கள். கேள்வி: எந்த ஒரு தேகதாரி மனிதரின் பேச்சையும் பாபாவுடன் ஒப்பிட முடியாது, ஏன்? பதில்: ஏனென்றால் பாபா சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் மகா வாக்கியமா இருக்குது. அந்த மகா வாக்கியங்களை கேட்கிறவங்க மகான், அதாவது உயர்ந்தவர்களா ஆயிடுறாங்க. பாபாவின் மகா வாக்கியங்களை இனிமையான மலர்களாக மாற்றிடுது. அதாவது பாபாவுடைய இனிமையா மகா வாக்கியங்கள் வந்து இனிமையானவர்களா மாற்றிடுது நம்மளை. மனிதர்களுடைய சொற்கள் வந்து மகா வாக்கியங்கள் கிடையாது. அதனால மேலும் கீழே தான் இறங்கியே வந்திருக்கோம் நாம. பாடல்: இந்த உலகம் மாறினாலும் நான் நிலையாக இருப்பேன். இந்த உலகமே மாறினாலும் நான் நிலையா இருப்பேன். ஓம் சாந்தி. பாடலின் முதல் வரியில் கொஞ்சம் அர்த்தம் உள்ளது. மற்ற முழு பாடலும் எதற்கும் ஆகாது. எப்படி கீதையில் பகவான் வாக்கு மன்மனா பவ மத்யாஜி பவ என்ற வார்த்தைகள் சரியாக உள்ளனவோ அதுபோல இது மாவில் சிறிதளவு உப்பு சேர்ப்பது போல என சொல்லப்படுகின்றது. இப்போது பகவான் என சொல்லப்படுபவர் யார்? இதையோ குழந்தைகள் நல்லபடியாக அறிந்து கொண்டனர். பகவான் என சிவபாபா தான் அழைக்கப்படுகிறார். சிவபாபா வந்து சிவாலயத்தை படைக்கிறார். எங்கே வருகிறார்? வேஷ்யாலயத்தில், அசுத்த விகார உலகத்தில் வரார் சிவபாபா. தாமே வந்து சொல்றாரு, ஹே இனிமையான, இனிமையிலும் இனிமையான, செல்லமான, தேடி கண்டெடுக்கப்பட்ட ஆன்மீக குழந்தைகளே அப்படின்னு பாபா சொல்றாங்க. கேட்பதோ ஆத்மாதான் இல்லையா? நாம் ஆத்மா அவிநாசி என்பதை தெரிஞ்சிருக்கோம் நாம. இந்த தேகம் கூட வினாசி, அதாவது அழியக்கூடியது. ஆனா நாமளும் ஆத்மா. இப்போ நம்முடைய பரமபிதா பரமாத்மாவோட வந்துதான் மகா வாக்கியங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம். மகா வாக்கியங்கள் ஒரு பரமபிதா பரமாத்மாவோடையதுதான். அவை மகான் ஆத்மாக்களுக்காக. யார் வந்து பாபாவை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த மகா வாக்கியம் கிடைக்குது. ஆத்மாக்களுக்குள் உத்தமமானவளாக ஆக்குகின்றன.
பாபாவுடைய மகா வாக்கியம் மகானாத்மாவா உத்தமத்திலும் உத்தமமான உயர்ந்த மனிதனா நம்மளை மாத்துது. மற்றபடி மகாத்மாக்கள் குரு முதலானவருடையது மகா வாக்கியம்லாம் ஒன்றும் கிடையாது. சிவோகம் என்று அவர்கள் சொல்வதும் சரியான வாக்கியம் கிடையாது. அதாவது சிவனே நானு, நானே சிவன் சொல்றது முற்றிலும் தவறானது. இப்போது நீங்கள் பாபாவிடமிருந்து மகா வாக்கியங்கள் கேட்டு மனமிக்க மலர்லாம் ஆயிட்டு இருக்கீங்க. முள் மற்றும் மலருக்கிடையில் எவ்வளவு வேறுபாடு உள்ளது. இப்போது குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, நமக்கு மனிதர்கள் யாரும் சொல்லவில்லை, மனிதர்கள் யாரும் சொல்லலை. இவருக்குள் அதாவது பிரம்மாவுக்குள்ள சிவபாபா வந்து அமர்ந்து சொல்றாங்க. அவரும் ஆத்மா தான். யார்? பிரம்மாவும் ஒரு ஆத்மா தான். ஆனா அவர் அதே போல சிவபாபாவும் ஒரு ஆத்மா தான். ஆனா அவர் எங்க இருக்கார்? பரந்தாமத்துல இருக்கார். அதனால அவரு பரமாத்மா என சொல்லப்படுகிறார். இப்போ ஹே பரமாத்மா வாங்க அப்படின்னு சொன்னோம். வந்து எங்களை பாவனமாக்குங்க, அதாவது தூய்மையாக்குங்க என்று பதிதா, அதாவது தூய்மையற்ற ஆத்மாக்கள் சொல்றாங்க. அவர்தான் அதாவது பரமபிதா மிக மேலானவரா ஆக்குபவர். நீங்க புருஷோத்தமம், அதாவது உயர்ந்த, அதாவது அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் உத்தம ஆத்மாவாக ஆகுறீங்க. அவர்கள் தேவதைகள். பரமபிதா என்ற சொல் மிக இனிமையானது. சர்வ வியாபி என சொல்லிடுறோம் என்றால் இனிமை வருவதில்லை. அவர் வந்து பகவானே அப்படின்னு சர்வ எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கார் அப்படிலாம் சொன்னானாக்கா இனிமை வர்றதில்லை. உங்களிலும் கூட மிகச்சிலர் தான் மிகுந்த அன்போடு உள்ளுக்குள் நினைவு செய்யறாங்க. அங்கே மனைவி கணவனை ஸ்தூலமாக நினைவு செய்கின்றனர். அதாவது இந்த கலியுகத்துல மனைவி வந்து கணவனை வந்து மனம் ஸ்தூலமா, அதாவது வெளியில பார்க்கும்போது வரும்போதும் அப்படி நினைக்கிறாங்க. இது ஆத்மாக்கள் பரமாத்மாவை மிக அன்போடு நினைவு செய்வதாகும். பக்தி மார்க்கத்தின் இவ்வளவு அன்போடு பூஜை செய்ய முடியாது. பக்தி மார்க்கத்துல பயம்தான் இருக்கும், அன்பு வராது. அந்த அன்பு இருப்பதில்லை. தந்தையை அறிந்து கொள்ளவே இல்லை எனும்போது எப்படி அன்பு இருக்க முடியும்? அவர் நம்முடைய அப்பாவா இருக்காருன்றதை புரிஞ்சுக்காத போது எப்படி அன்பு வரும்? இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகுந்த அன்பு இருக்கு. ஏன்னா நம்ம அவர் என்னுடைய தந்தை எனக்கு ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆத்மா சொல்லுது மேரா பாபா, அதாவது என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லுது. ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் இல்லையா? ஒவ்வொரு சகோதரரும் சொல்றாங்க, பாபா எனக்கு தனது அறிமுகத்தை கொடுத்திருக்காரு, ஆனா அது அன்பு என சொல்லப்படுவதில்லை. பாபா வந்து தன்னோட அறிமுகத்தை கொடுக்கிறாரு, ஆனா அது வந்து அன்புன்னு சொல்லப்படுவதில்லை. யாரிடமிருந்து ஏதேனும் கிடைக்கிறதோ அவரிடம் என்ன இருக்கு? அன்பு இருக்கு, அன்பு உள்ளது. தந்தையிடம் குழந்தைகளுக்கு அன்பு உள்ளது. ஏன்னா தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. எவ்வளவு அதிகமான ஆஸ்தியோ அவ்வளவு குழந்தையினுடைய அன்பு இருக்கும். எவ்வளவு ஆஸ்தி தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்குது, எவ்வளவு அதிகமா ஆஸ்தி பாபா அவங்க அப்பா கிட்டேருந்து கிடைக்குதோ அந்த அளவுக்கு அவங்க அதாவது அன்பு கூட அப்பா மேல இருக்கும். தந்தையிடம் எந்த ஒரு ஆஸ்தியும் இல்லை, தாத்தாவிடம் உள்ளது என்றால் பிறகு தந்தை மீது அவ்வளவு அன்பு இருக்காது. பிறகு தாத்தாவிடம் அன்பு ஏற்பட்டுடும். இவரிடம் சொத்து கிடைக்கும் என புரிந்து கொள்வார்கள். இப்போது எல்லையற்ற தந்தை இருக்கிறார். குழந்தைகள் நீங்கள் அறிவிங்க, தெரிஞ்சிருக்கீங்க, நமக்கு பாபா கல்வி சொல்லி கொடுக்கிறாரு, இது மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் இல்லையா? மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கு. பகவான் நம்முடைய தந்தையா இருக்கிறாரு. அந்த படைப்பவராகிய தந்தையை யாருமே தெரிஞ்சுக்கவே இல்லை. அறிந்திரதா அதாவது தெரிஞ்சுக்காத காரணத்தினாலதான் பிறகு தன்னையே தந்தை என சொல்லிக்கிறாங்க. எப்படி குழந்தையிடம் கேளுங்கள், உங்களுடைய தந்தை யார் என்று, கடைசியில் நான் தான் என்று சொல்லிவிடுவார்கள். இப்போது குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, இந்த தந்தைகள் அனைவருக்கும் தந்தை ஒருவர் நிச்சயமாக இருக்கிறார். நமக்கு இப்போது அந்த எல்லையற்ற தந்தை கிடைத்துள்ளார். அவருக்கு தந்தை யாரும் கிடையாது. இவர் உயர்ந்தவர்களும் உயர்ந்த தந்தை. ஆக குழந்தைகளுக்கு உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். அந்த யாத்திரைகளில் போறாங்க ஏன்னா அங்கே இவ்வளவு குஷி இருக்காது. ஏன்னா பிராப்தி எதுவும் கிடையாது. வெறுமனே தரிசனம் செய்வதற்காக செல்கின்றனர். வீணாக எவ்வளவு கஷ்டப்படுகின்றனர். ஒன்று, இந்த கால்களும் தேய்ந்தது, அதாவது நடந்து நடந்து கால்களும் தேஞ்சது. இன்னொன்று, பணமும் செலவழிகின்றது, பைசா அதிகம் செலவழிக்கின்றனர், பிராப்தி எதுவும் கிடையாது. பக்தி மார்க்கத்துல வருமானம் கிடைக்குதுன்னா பாரதவாசிகள் பெரும் பணக்காரர்களா ஆகிவிட்டு இருப்பாங்க. இந்த கோவில்கள் முதலியவற்றை கட்டுவதில் கோடிக்கணக்கில் பணம் செலவழிக்கிறீங்க. உங்களுடைய சோம்நாத் ஆலயம் ஒன்று மட்டும் இல்லை, எல்லா ராஜாக்களோட கூட கோவில் நிறைய இருந்தது. தந்தை உங்களுக்கு எவ்வளவு பணம் தந்திருந்தாரு? 5000 ஆண்டுகளுக்கு முன் உங்களை உலகின் எஜமானரா ஆக்கியிருந்தாரு. ஒரு தந்தை தான் இது போல சொல்ல முடியும். 5000 ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து உங்களை இது போல, அதாவது தேவதையாக ராஜாவாக ஆக்கியிருந்தேன். இப்போ நீங்க என்னவா ஆக்கிட்டீங்க? புத்தியில இதெல்லாம் வரணும் இல்லையா? நாம் எவ்வளவு உயர்ந்தவளா இருந்தோம். புனர்ஜென்மம் எடுத்து எடுத்து முற்றிலும் தரையில வந்து விழுந்திருக்கோம், சோழி போல ஆகிவிட்டுள்ளோம். மீண்டும் இப்போ நாம் பாபாவிடம் போக போறோம். அந்த பாபா நம்ம உலகின் எஜமானரா ஆக்கிட்டு இருக்கார். இந்த ஒரு யாத்திரையில தான் ஆத்மாக்களுக்கு என்னது தந்தை கிடைக்கிறார்.
ஆகவே உள்ளுக்குள் இந்த அன்பு இருக்க வேண்டும். குழந்தைகள், நீங்கள் இங்கே வருகிறீர்கள் என்றால் நாம் அந்த தந்தையிடம் செல்கிறோம் என்று புத்தியில் இருக்க வேண்டும். அவரிடமிருந்து நமக்கு மீண்டும் உலகத்தின் ராஜ்ய பதவி கிடைக்கின்றது. அந்த தந்தை நமக்கு கல்வி கற்றுத்தரார். குழந்தைகளை தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்க. சர்வசக்திவான் பதித பாவனராகிய என்ன நினைவு செய்யுங்க. நான் கல்ப கல்பமாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்ன மட்டுமே நினைவு செஞ்சீங்கன்னா விகர்மங்கள் விநாசம் ஆயிடும்னு மனதில் இது வரணும். நான் எல்லையற்ற தந்தையிடம் வந்திருக்கோம். பாபா சொல்றாரு நான் குப்தமாக இருக்கிறேன். ஆத்மா சொல்லுது நான் குப்தமாக இருக்கிறேன். நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க நான் பேசுகிறோம்னு பேசிக்கிட்டு இருக்கோன்னு. சிவபாபாவிடம் பிரம்மா தாதாவிடம் இணைந்திருப்பவர்களை சந்திப்பதற்காக சிவபாபாவிடம் பிரம்மா தாதாவிடம் இணைந்திருப்பவர்களை சந்திப்பதற்காக செல்கிறோம். அவர்களால் நாம் உலகத்தின் எஜமானராக ஆகிறோம். உள்ளுக்குள் எவ்வளவு எல்லையற்ற குஷி இருக்கணும். எப்போ மதுபனுக்கு வரீங்களோ, தனது வீட்டிலிருந்து வெளியில் வரீங்களோ, அப்போ உள்ளுக்குள் குதூகலம் அடையணும். என்னன்னு பாபா நமக்கு ஆன்மீக படிப்பு சொல்லி தரத்துக்காக வராங்க, நமக்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்காக யுக்தி சொல்றாங்க. வீட்டிலிருந்து வெளியில் வரும் சமயத்திலேயே உள்ளுக்குள் இந்த குஷி இருக்கணும். அதாவது மதுபன் வரத்துக்கு வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த குஷி வந்துடணும். எப்படி கன்னியா கணவனோடு சந்திக்கிறாள் என்றால் நகைகள் முதலியவற்றை அணிகிறாள். அப்போது முகம் மலர்ந்து விடுகின்றது. அந்த முகம் மலர்வது துக்கத்தை அடைவதற்காக. உங்கள் முகம் மலர்கின்றது சதா சுகம் பெறுவதற்காக. ஆக அப்படிப்பட்ட தந்தையிடம் வரும்போது எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இப்போது நமக்கு எல்லையற்ற தந்தை கிடைத்துள்ளார். சத்தியுகத்திற்கு செல்வீர்கள், பிறகு கலை குறைந்து கொண்டு போகும். இப்போது நீங்கள் பிராமணர்கள், ஈஸ்வரிய குழந்தைகள். பகவான் அமர்ந்து படிப்பு சொல்லி தருகிறார். அவர் நம்முடைய தந்தையாகவும் உள்ளார், ஆசிரியராகவும் உள்ளார், படிப்பிக்கின்றார். பிறகு பாவனமாக்கி கூடவே அழைத்து செல்வார். நாம் ஆத்மா இப்போது இந்த ராவண ராஜ்யத்தில் இருந்து விடுபடுகிறோம். இப்போ இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து விடுபடுறோம். உள்ளுக்குள் அளவற்ற குஷி இருக்கணும். பாபா உலகத்தின் எஜமானராக ஆக்குகிறார் என்றால் படிப்பை எவ்வளவு நன்றாக படிக்க வேண்டும். மாணவர்கள் நல்லபடியாக படிக்கிறாங்கன்னா நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆவாங்க. குழந்தைகள் சொல்றாங்க, பாபா நாங்கள் ஸ்ரீநாராயணாக ஆவோம் என்று. இதுதான் சத்யநாராயணனின் கதை. அதாவது நரகனிலிருந்து நாராயணாக ஆவதற்கான கதை. அந்த பொய்யான கதைகளை ஜென்ம ஜென்மாந்தரமாக கேட்டே வந்திருக்கிறீர்கள். இப்போது பாபாவிடமிருந்து ஒரே ஒரு தடவை நீங்கள் உண்மையிலும் உண்மையான கதையை கேட்கிறீர்கள். அது பிறகு பக்தி மார்க்கத்தில் நடந்து வந்துள்ளது.
எப்படி சிவபாபா ஜென்மம் எடுத்தார், அதை பிறகு வருடா வருடம் ஜெயந்தியாக கொண்டாடியே வந்துள்ளனர். அவர் எப்போது வந்தார், என்ன செய்தார், எதுவும் தெரியாது. நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். அவரும் எப்போது வந்தார், எப்படி வந்தார், எதுவும் தெரியாது. சொல்கின்றனர் கம்சபுரியில் வருகிறார்னு. இப்போ அவர் தூய்மையற்ற உலகத்தில் எப்படி ஜென்மம் எடுப்பார்? குழந்தைகளுக்கு எவ்வளவு குஷி இருக்கணும். நாம் எல்லையற்ற தந்தையிடம் போறோம். அனுபவம் சொல்கின்றனர் இல்லையா? எங்களுக்கு இன்னார் மூலம் புத்தியில் பதிந்தது. ஒருத்தவங்க இவங்க ஞானம் சொன்னது என் புத்தியில பதிஞ்சிச்சு, நான் இறைவன் வந்திருக்கிறத ஏத்துக்கிட்டேன், பாபா வந்துள்ளார் என்று. அவ்வளவுதான். அந்த நாள் தொடங்கி நாம் பாபாவைத்தான் நினைவு செய்கிறோம். இந்த உங்களுடைய யாத்திரை பெரியவர்களும் பெரியவரான தந்தையிடம் வருவதற்கான யாத்திரை. பாபாவோ சைத்தன்யம், அதாவது மறைமுகமா இருக்கிறார். குழந்தைகளிடம் செல்லவும் செய்கிறார். அதெல்லாம் ஜட யாத்திரைகள். இங்கு பாபா சைத்தன்யமாக உள்ளார். எப்படி நாம் ஆத்மா பேசுகிறோம், அதே போல் அந்த பரமாத்மா தந்தையும் பேசுறார். சரீரத்தின் மூலம் இந்த படிப்பு வரப்போகும். 21 பிறவிகளுக்கான சரீர நிர்வாகத்திற்காக, அது இந்த ஒரு பிறவிக்காக. இப்போது எந்த படிப்பை படிக்கணும் அல்லது எந்த தொழிலை செய்ய வேண்டும்? பாபா சொல்றாங்க, இரண்டையும் செய்யுங்க. சன்னியாசிகள் போல் வீடு வாசலை விட்டு காட்டுக்கு செல்ல வேண்டாம். இதுவோ இல்லற மார்க்கம் இல்லையா? இருவருக்குமான படிப்பு. அனைவருமே படிக்க மாட்டாங்க. சிலர் நன்றாக படிப்பாங்க, சிலர் குறைவா படிப்பாங்க, சிலருக்கு சட்டென்று உடனே புத்தியில பதிஞ்சிடும். சிலரோ சூடான தோசைகள் போல் பேசிக்கொண்டே இருப்பார்கள். சிலர் சொல்கின்றனர், ஆம், நான் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கின்றேன். சிலர் சொல்வார்கள், இதுவோ தனிமையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அவ்வளவுதான், பிறகு மறந்து போவாங்க. சிலருக்கு ஞானத்தின் அன்பு தைத்துச்சுன்னா உடனே வந்து புரிஞ்சுப்பாங்க. சிலர் சொல்வாங்க, எனக்கு நேரமில்லை, அப்போது புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு எதுவும் புத்தியில் பதியவில்லை. பாருங்க, பாபாவுக்கு உடனே புரிந்து விட்டதால அப்போதே அனைத்தையும் விட்டு விட்டார் இல்லையா? புரிந்து கொண்டார், ராஜ்ய பதவி கிடைக்கிறது. அதற்கு முன்னால் இதெல்லாம் என்ன? நாமோ பாபாவிடமிருந்து ராஜ்யத்தை பெற வேண்டும். இப்போ பாபா சொல்றாங்க, அந்த தொழில் முதலியவற்றையும் செய்யுங்க. ஒரு வாரம் மட்டும் இதை நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க. இல்லற விவகாரங்களையும் பார்த்து கொள்ளணும், படைப்புகளின் பாலனையும் செய்யணும். அவர்களோ படைத்து விட்டு பிறகு ஓடி போய் விடுறாங்க. பாபா சொல்றாங்க, நீங்கள் படைச்சிருக்கீங்க, அப்படின்னா பிறகு நல்லபடியா பரிபாலனையும் செய்யணும். மனைவியோ குழந்தையோ நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கின்றனர் என்றால் நல்லவர்கள், புரிந்து கொள்ளவில்லை என்றால் தூய்மையற்றவர்கள். நல்லவர் கெட்டவர் பற்றி தெரிந்து விட்டது இல்லையா? பாபா சொல்றாரு, நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்தீங்கன்னா உயர்ந்தவளாக ஆயிடலாம், இல்லைன்னா ஆஸ்தி கிடைக்காது. தூய்மையானவராகி நல்ல குழந்தையாகி பெயரை விளங்க செய்யுங்க. அதாவது பாபாவுடைய பெயரை உலகத்துல விளங்க செய்யுங்க. அம்பு தைத்து விட்டது, அதாவது புத்தியில் பதிந்து விட்டதும் அப்படின்னா சொல்வாங்க, சரி இப்போதோ நாங்கள் உண்மையான வருமானத்தை சம்பாதிப்போம், பாபா வந்திருக்காங்க சிவாலயத்திற்கு அழைத்து செல்வதற்காக. ஆக சிவாலயத்திற்கு செல்வதற்காக பிறகு தகுதியுள்ளவராக ஆக வேணும், முயற்சி செய்யணும். சொல்லுங்க, இப்போது சிவபாபாவை நினைவு செய்யுங்க, மரணம் எதிரில் இருக்குது. நன்மையோ அவர்களுக்கும் செய்யணும் இல்லையா? சொல்லுங்க, இப்போதே நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசம் ஆயிடும். பெண் குழந்தைகளாகிய உங்கள் கடமை தந்தை வீடு மற்றும் மாமனார் வீட்டை உயர்த்துவது. உங்களை அழைக்கின்றனர் என்றால் உங்கள் கடமை அவர்களுக்கு நன்மை செய்வது. இரக்க மனம் உள்ளவர்களாக ஆக வேண்டும். பதித தமோ பிரதான மனிதர்களுக்கு சதோ பிரதானம் ஆவதற்கான வழி சொல்ல வேண்டும். நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாக அவசியம் ஆகின்றது. நரகத்தில் அனைவரும் தூய்மை இழந்த ஆத்மாக்கள். அதனால் தான் கங்கையில் குளித்து பாவனமாவதற்காக செல்றாங்க. முதலிலோ புரிந்து கொள்ளணும், நாம் தூய்மையற்றவர் ஆகிவிட்டோம், அதனால் பாவனமாக வேண்டும் என்று பாபா ஆத்மாக்களுக்கு சொல்றார். என்னை நினைவு செஞ்சீங்கன்னா உங்கள் பாவங்கள் விநாசமாயிடும். சாது சன்னியாசிகள் அனைவருக்கும் என்னுடைய இந்த செய்தியை சொல்லுங்க. பாபா சொல்றாங்க, என்ன நினைவு செய்யுங்க என்று. இந்த யோக அக்னியால் அல்லது நினைவு யாத்திரை மூலம் உங்கள் கரைகள் நீங்கிக்கிட்டே போகும். நீங்கள் பவித்திரமாகி என்னிடமிருந்து வந்து பவித்திரமாகி என்னிடம் வந்து விடுவீர்கள். நான் உங்களை அனைவரையும் உடன் அழைத்து செல்வேன். எப்படி தேள் சென்று கொண்டே இருக்கும், எங்காவது மென்மையான பொருளை பார்த்தால் கொட்டிடுமாம் தேள். கல்லை எப்படி கொட்ட முடியும்? நீங்களும் பாபாவின் அறிமுகம் கொடுங்கள். இதையும் பாபா புரிய வைத்துள்ளார். என்னுடைய பக்தர்கள் எங்க இருக்காங்களோ, சிவாலயத்துல, கிருஷ்ணரின் ஆலயத்துல, லட்சுமி நாராயணனுடைய கோவில்ல பக்தர்கள் எனக்கு பக்தி செய்து கொண்டே இருக்கின்றனர். அவர்களும் குழந்தைகள் தான் இல்லையா? அவங்க கூட என்னோட குழந்தைங்க தானே. என்னிடமிருந்து ராஜ்யத்தை அடைந்திருந்தனர். இப்போது பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரியாக ஆகிட்டாங்க.
தேவதைகளின் பக்தர்கள் இல்லையா? நம்பர் 1 சிவனுக்கு செய்யப்படும் கலப்படமற்ற பக்தி பிறகு இறங்கி இறங்கி இப்போ பூத பூஜையை செய்துகிட்டு இருக்காங்க, செய்துகிட்டு இருக்கீங்க. சிவனுடைய பூஜாரிகளுக்கு புரிய வைப்பதுல சகஜமா இருக்கும். சிவனுடைய பூஜாரிக்கு புரிய வச்சா ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு புரிய வைக்கிறது. இவர் ஆத்மாக்கள் அனைவரின் தந்தை சிவபாபா சொர்க்கத்தின் ஆஸ்தி தருகிறார். இப்போ பாபா சொல்றாங்க, என்னை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகும். நான் உங்களுக்கும் வழி சொல்கிறேன். இப்போது பாபா சொல்கிறார், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர் ஞானக்கடலாக நான் இருக்கிறேன். ஞானமும் சொல்லி கொண்டிருக்கேன், பாவனமாவதற்காக யோகமும் கற்று தந்து கொண்டிருக்கேன். பிரம்மாவின் உடல் மூலம் செய்தியை கொடுத்து கொண்டிருக்கேன். என்னை நினைவு செய்யுங்கள், தங்களின் 84 பிரிவுகளை நினைவு செய்யுங்கள். பாபாவை நினைங்க, உங்களோட 84 பிறவியும் நினைச்சு பாருங்க. உங்களுக்கு பக்தர்கள் கோவில்களிலும் கும்பமேளாவிலும் கிடைப்பார்கள். அங்கே சென்று பதித பாவனன் கங்கையா அல்லது பரமாத்மாவா என்று நீங்க என்ன பண்ண முடியும், நாம புரிய வைக்க முடியும் அவங்களுக்கு. பதித நம்மளை தூய்மையாக்கக்கூடியவர் வந்து இந்த ஓடக்கூடிய தண்ணீர் கங்கையா இல்ல பரமாத்மாவா அப்படின்னு புரிய வைக்க முடியும். ஆக குழந்தைகளுக்கு இந்த குஷி இருக்கணும். என்னன்னு, நாம் யாரிடம் சொல்கிறோம், எவ்வளவு சாதாரணமாக உள்ளார், பெருமையை காட்டவா, பெரிய மனிதராக காட்டுவதற்கு சிவபாபா என்ன செய்வார்? அவர் ரொம்ப சாதாரணமா இருக்கிறாரு. அதாவது ஆக குழந்தைகளுக்கு இந்த குஷி இருக்கணும். இறைவனே வந்து நம்மளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கிறார். நாம் யாரிடம் போயிட்டு இருக்கோம் படிக்கிறதுக்கு, யார்கிட்ட போயிட்டு இருக்கோம், எவ்வளவு சாதாரணமா அவர் வந்திருக்காரு. பெருமையை காட்டவா, இல்ல பெரிய மனிதராக காட்டுவதற்கு சிவபாபா என்ன செய்வார்? அவரை பெரிய ஆளா காமிக்கணும்னு அவர் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவார்? சன்னியாசிகளின் ஆடையும் அணிந்து கொள்ள முடியாது. பாபா சொல்கிறார், நானும் சாதாரண உடலை எடுத்துக்கொள்கிறேன், அவருக்குன்னு தனி உடல் கிடையாது. நீங்களே ஆலோசனை சொல்லுங்க, நான் என்ன செய்வது, அதாவது உங்களுக்கு நான் வந்திருக்கிறது இறைவன் தான் புரிய வைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஆலோசனை சொல்லுங்க. இந்த ரதத்தை அலங்கரிக்கவா? அவர்கள் உசேனின் குதிரையை பற்றி கூறுகின்றனர் பக்தியில, அதை அலங்கரிக்கினர். இங்கே சிவபாபாவின் ரதத்தை பிறகு காளை மாடாக ஆக்கி விட்டுட்டாங்க. காளை மாட்டின் நெற்றியில வட்ட வடிவமான சிவனுடைய சித்திரத்தை காட்டுறாங்க. இப்போ சிவபாபா காளை மாட்டின் மீது எங்கிருந்து வருவாரு? சரி, கோவிலில் நந்தியை ஏன் வைத்துள்ளனர்? சங்கரரின் சவாரி என சொல்கின்றனர். சூட்சுமதனத்தில் சங்கரின் சவாரி நடைபெறுகிறதா? சூட்சுமத்துல சங்கரோட சவாரி நடைபெறுதா என்ன? இவை அனைத்தும் பக்தி மார்க்கம். அது டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளது. அது டிராமாவில் அப்படி இருக்கிறது நடக்குது. ஆனா அப்படின்னு ஒருத்தர் அப்படிலாம் சூட்சுமத்துலாம் நடக்கிறது. அவங்களுடைய அதாவது சங்கரோட வதனம் வந்து சூட்சும வதனம், அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது சங்கர் வந்து சவாரி செய்யறதெல்லாம் கிடையாது. அச்சா, நல்லது. இனிமேலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தனக்குத்தானே உறுதி எடுத்துக்கணும். இப்போ நான் உண்மையான வருமானத்தை சம்பாதிச்சே தீருவேன். தன்னை சிவாலயத்துக்கு செல்வதற்கு தகுதியுள்ளோன்னு ஆக்கிப்பேன். நல்ல குழந்தையாகி ஸ்ரீமத் படி நடந்து பாபாவின் பெயரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவேன். ரெண்டாவது பாயிண்ட், இரக்க மனம் உள்ளவராகி தமோ பிரதானமான மனிதர்களை சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். நம்மளுக்கு ரொம்ப இரக்க குணம் வேணும்னு பாபா சொல்றார். அனைவருக்கும் நன்மை செய்யணும். இறப்பதற்கு முன்பே அனைவருக்கும் பாபாவை நினைவுபடுத்த வேண்டும். இறப்பதற்கு முன்பே அனைவரும் பாபாவை நினைவுபடுத்த வேண்டும். அனைவருக்கும் பாபா இறைவன் வந்திருக்காருங்கிறத நினைவுபடுத்தணும். வரதானம், ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் அவர்களது மூன்று காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுக. ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் அவர்களது மூன்று காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுக. குழந்தைகள், நீங்கள் மனித ஆத்மாக்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களது மூன்று காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுங்கள். நாம் நேற்று எப்படி இருந்தோம், இன்று எப்படி இருக்கிறோம், நாளை என்னவாக மாற உள்ளோம் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தென்பட வேண்டும். எப்போது இதனை தெரிந்து அனுபவம் செய்வார்களோ அப்போது அநேக பிறவிகளான ஆசைகள் மற்றும் தாகம் தனிய பெற்றவராக முக்தி மற்றும் சொர்க்கம் செல்ல வேண்டும். முழுமை பெறும் நேரம் இது என்பதை புரிந்து கொண்டு சுலபமாகவே தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற ஈர்ப்புடன் வருவார்கள். ஸ்லோகன்: ஒரே பலம், ஒரே நம்பிக்கை. இந்த பாடத்தில் சதா உறுதியாக இருந்தால் கடலின் நடுவே சூறாவளியிலும் சுலபமாகவே கடந்தேறி விடுவீர்கள். ஸ்லோகன்: ஒரே பலம், ஒரே நம்பிக்கை. இந்த பாடத்தில் சதா உறுதியாக இருந்தால் கடலின் நடுவே சூறாவளியிலும் சுலபமாகவே கடந்தேறி விடுவீர்கள். அச்சா, ஓம் சாந்தி.